தீபா அமைதியாக இருந்தவள் தனது கதையைச் சொல்ல ஆரம்பித்த போது மற்றவர்களின் பார்வை அவளை நோக்கித் திரும்பியது. எனக்கு இதெல்லாம் ரொம்ப பயம். ஆனா ஒரு வாட்டி எங்க ஆபீஸ்லயே நடந்துச்சு. நான் ஒரு கால் சென்டர்ல வேலை பார்த்துக் கொண்டிருந்தேன். Night shift. பத்து மணிக்கு மேல ஆபீஸ்ல ஆள் நடமாட்டம் ரொம்ப கம்மியாகிடும். நான் ஒரு நாள் என்னோட டெஸ்க்ல தனியா உட்கார்ந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு பக்கத்துல ஒரு நீண்ட ஹால் போகும். திடீர்னு கண்ணாடி கதவுக்கு வெளியே ஒரு உருவம் நடந்து போச்சு. சும்மா ஒரு நிழல் மாதிரி. ஆனா ரொம்ப உயரமா இருந்துச்சு. நார்மலா ஆபீஸ்ல இருக்க யாருமே அவ்வளவு உயரம் இருக்க மாட்டாங்க. எனக்கு பக்கத்துல இருந்த ஸ்கிரீன்ல அதோட பிரதிபிம்பம் சிறிது நேரம் பெருசாக தெரிஞ்சு மறைஞ்சது. அது மனுஷன் மாதிரியே நடந்துச்சு. ஓ, அப்போ உனக்கு என்ன தோணுச்சு என்று பாலா கேட்டான். முதல்ல சும்மா தூக்க கலக்கத்துல பாக்குறோம்னு நினைச்சேன். ஆனா அடுத்த ஒரு செகண்ட்ல என் காதுக்கு பக்கத்துல யாரோ மூச்சு விடுற சத்தம் கேட்டுச்சு. ஒரு நிமிஷம் என் உடம்பு ஆட முடியாம ஸ்டக் ஆயிருச்சு. நான் திரும்பி பார்க்கவே இல்ல. மறுநாளே மேனேஜர்கிட்ட லீவு கேட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நைட் ஷிஃப்ட்னாலே எனக்கு பயம்தான். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம விஎஸ்என் குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.